ஷைத்தானுக்கு கல்லெறிந்து விட்டு இந்த இடத்திலே நின்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரார்த்தனையிலே நம்மை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள் யாரிடத்திலே தீமையான எண்ணங்கள், கெட்ட செயல்பாடுகள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட நடத்தைகள், தவறான சிந்தனைகள், தவறான செயல்பாடுகள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவை அனைத்தும் களையப்பட வேண்டும். இறைவா, எங்களிடம் இருக்கக்கூடிய கெட்ட செயல்களை எல்லாம் தூரமாக்கி நல்ல செயல்கள் செய்யக்கூடிய நல்ல மக்களாக எங்களை ஆக்குவாயாக. தீய செயல்களை செய்து தீயவர்களாக உன்னின் பக்கம் வந்து விடாமல் நல்ல செயல்களை செய்து நல்லவர்களாக வந்து சேர்வதற்கு நாயனே எங்களுக்கு அருள் செய்வாயாக. எங்களிடம் இருக்கக்கூடிய கோபங்கள், அதே போன்று பொறாமை, பொய், பித்தலாட்டம் போன்ற தீய செயல்பாடுகள், தீய செயல்கள், இன்னும் இன்னும் கெட்ட செயல்கள் எவைகளெல்லாம் இருக்கின்றதோ அவை அனைத்தையும் எம்மை விட்டும் தூரமாக்கிடு ரப்பே. எங்களை நல்ல மக்களாக ஆக்கு ரப்பே, நல்ல தன்மை உள்ள மக்களாக ஆக்கு ரப்பே. இறைவா, எங்களுக்கு நீ அருள் செய்வாயாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.